என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. எல்லாரும் அப்படியே இருக்கிற இடத்துல எழுந்து நின்று ஆராதனைக்கு ஆரம்பமாக கொஞ்ச நேரம் வாய்களை திறந்து நன்றி செலுத்தி இந்த ஆராதனை தொடங்குவோம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ராஜாவே உமக்கு நன்றி, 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 நன்றி. பரிசுத்தமுள்ள பிதாவே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையுள்ளவரே, இரக்கமுள்ள தெய்வமே, மகா கிருபையானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி. எல்லாம் வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இந்த ஆராதனை உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என் தேவன் கர்த்தாவே, தொடக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய கர்த்தாவே, உம்முடைய பிரசன்னம் கர்த்தாவே இந்த ஆலயம் முழுவதும் நிரம்பி இருக்கும்படியாக செபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம். ராஜாவே, ஒரு மன ஆவியை கர்த்தர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம். உற்சாகத்தின் ஆவியை கர்த்தர் தரும்படியாக செபிக்கிறோம். ராஜாவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. பயத்தோடும் பக்தியோடும் உமக்கு ஆராதனை செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உள்ளத்திலிருந்து கர்த்தாவே நாங்கள் உம்மை தொழுது கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ராஜா, இந்த ஆராதனைக்கு நாங்கள் தாமே தடையாக இராதபடி கர்த்தாவே எங்களை ஒரு விசை பரிசுத்தப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். எங்களுடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய எல்லா கர்த்தாவே காரியங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். எல்லா குறைவுகளை மாற்றும்படியாக செபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த தேவன் இந்த ஆராதனையில உலாவும்படியாக செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் தொடும்படியாக செபிக்கிறோம். உணர்வுள்ள ஆராதனையா மாற்றும்படியாக செபிக்கிறோம். ராஜாவே நன்றி, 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 நன்றி. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எல்லா வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இம்மட்டுமாய் தேவன் நம்மை கிருபையாய் நடத்தி வந்தபடியால் ஹalleluya, ஹalleluya. அவருடைய இரக்கத்திற்காக, அவருடைய தயவுக்காக, அவருடைய எல்லா அன்பிற்காக ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சூத்திரம், சூத்திரம், சூத்திரம். கர்த்தர் உற்சாகத்தின் ஆவியை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் செபிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தேவன் சபையில் உலாவும்படியா ஜெபிக்கிறோம். நாங்கள் ஒரு மனமாய் துதிக்கும் போது கர்த்தர் இறங்கி வருவீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒரு விடுதலையின் ஆராதனையாக மாறட்டும் கர்த்தாவே. ஓ ராஜா சூத்திரம், பக்தி விருத்தி உண்டாகும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. என் தேவன் கிரியை செய்யும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் பாடுகிற பாடல்களை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஏறெடுக்கிற விண்ணப்பங்களை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் கர்த்தாவே. வார்த்தைக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களோடு கூட இடைப்படும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஓ எல்லா பகுதியிலும் கர்த்தாவே உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. எங்களை ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றும் உமக்கு மாத்திரமே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த முதல் வாரத்தில் முதல் நாளிலே பரிசுத்த ஓய்வு நாளிலே ஆண்டவரை துதிக்கும்படி அவரை கனப்படுத்தும்படியாக நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. முதல் பாடலாக இந்த மட்டும் காத்த எபினேசரே இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே என்ற பாடலை எல்லாம் கரங்களை தட்டி நாம் பாடுவோம். ஹல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? இந்த மட்டும் காத்த எபனேசரே இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும் காக்கும் எபனேசரே இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, எந்தன் வாழ்க்கையின் இம்மானுவேலரே, இந்த மாதத்தின் நாட்களிலே, புது மாதத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்தரிப்போம் நாமே
எல்லாம் தெரிஞ்ச பாடல் தான். எல்லாம் கரங்களை தட்டி பாடுமோ, வாய்களை திறந்து.
ஆர்ப்பரிப்போம் அன்பரே சுவை.
இந்த மட்டும் காத்த, இந்த மட்டும் காத்த எபனேசரே இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும்
இந்த மட்டும் காத்த எபினேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவா.
ஆயிரே.
யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். யோர்தானும் செங்கடலும் நம் எதிரில் எழும்பி வந்த போதிலும் காத்தவர். சாப பிசாசின் சோதனை போதிலும் இயேசு நாமத்தில் அகற்றியவர். இயேசு நாமத்தில் அகற்றியவர். ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே, ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே,
ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
இந்த மட்டும் காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே. இந்த மட்டும்
காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே.
ஆமென். சேயை காக்கும், சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காத்த தேவனே.
சேயை காக்கும் ஒரு தாயை போலவே இந்த மாயலோகில் என்னை காக்கும் தேவனே.
மகத்தான கிருபையின் மேலே, மகத்தான மகத்தான
கிருபையின் மேலே
மகிபானீர் ஊற்றிடுமே, மகிபானீர் ஊற்றிடுமே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே,
ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே,
ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே.
பழமையெல்லாம் ஒழிந்து போனதே, எல்லாம் புதிதாக தேவனே ஆனதே.
ஆமென். உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, உந்தன் மகிமையில் இறங்கியே வாருமே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே, நாங்கள் மறுரூபம் அடைந்திடவே. ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்தரிப்போம் நாமே
துதிகளுடனே,
ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை. இந்த மட்டும் காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே.
இந்த மட்டும் காத்த எபனேசரே, இனிமேலும் காக்கும் யெகோவாயிரே.
ஆமென். எந்தன் வாழ்க்கையில்,
எந்தன் வாழ்க்கையில் இம்மானுவேலரே,
ஓ எந்தன் வாழ்க்கையில் இம்மானுவேலரே, இந்த மாதத்தின் நாட்களிலே, புது மாதத்தின் நாட்களிலே ஸ்தோத்தரிப்போம் நாமே துதிகளுடனே.
ஆர்ப்பரிப்போம் அன்பர் இயேசுவை.
அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் துதிகளுடனே அன்பரேசுவை.
நாமே ஆர்ப்பரிப்போம்
அல்லேலூயா, ஸ்தோத்தரிப்போம் ஆமென்.
நாமே துதிகளுடனே
ஆர்ப்பரிப்போம் அன்பர். எல்லாம் வாய்களை திறந்து ஸ்தோத்தரிப்போம் நாமே சேர்ந்து
ஸ்தோத்தரிப்போம் நாமே
துதிகளுடனே ஆர்ப்பரிப்போம் அன்பரேசுவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை கண்மணி போல் நடத்தி வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அப்படி சொன்னோம்னா நம்ம சும்மா இருக்க முடியாது. பழமையெல்லாம் ஒழிந்து போயிட்டான். ஆண்டவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபைகளாலும் நம்மளை நடத்த வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழைய கிருபையினாலே நிரப்புகிறவர் அல்ல, அனுதினமும் புதிய கிருபையினாலே நம்மளை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது பாடலாக, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா. அவர் செய்த நன்மைகளை நினைக்கும் போது நம்மளால் சும்மாவே இருக்க முடியாது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்க தோணும், புது புது பாடல்களால் நம்ம பாட தோணும், ஆண்டவரை புகழ தோணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்மள அந்த பாடுகள் மத்தியில் கடந்து போகும்போது தான் ஆண்டவர் எப்படி நடத்துகிறாருன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம எப்படியோ வந்தோம் எப்படியோ போனோம் இல்லாமல் ஆண்டவர் எப்படி நம்மளை அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நம்மளை எப்படி நடத்துகிறாரு நம்ம நடந்த நினச்சி பார்த்தோம்னா நிச்சயமாக நம்மளால் சும்மா இருக்க முடியாது. உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதே. என் தாகம் தீர்த்தீரே, என்னை கண்டீரே, என் தாகம் தீர்த்தீரே, அற்பமாக எண்ணாமல் ஆதரித்தீரே, என்னை அற்பமாக எண்ணாமல் ஆதரித்தீரே. எல்லாம் சேர்ந்து
பாடாமல் என்னால் இருக்க
முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால், உம்மை பாடாம
முடியாதையா, பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா.
மனுஷர் பார்க்கிற வண்ணமாய் நீ பார்ப்பதே இல்லை, பட்சபாதம் எதுவுமே உம்மிடம் இல்லை, யாரையும் நீர் பார்க்கவே இல்லை. புழுதியில் இருந்து என்னை தூக்கி எடுத்தீரே, பலவீனன் என்று பாராமல் அணைத்துக் கொண்டீரே. ஆமென். எல்லாம் சத்தத்தை உயர்த்தி ஆமென். பலவீனன் என்று பாராமல் அணைத்துக் கொண்டீரே. உம் அன்பிற்கு ஈடு இணை இல்லையப்பா, உம் இரக்கத்திற்கு முடிவேதான் இல்லையப்பா. ஓ, அவர் அன்பாகவே இருக்கிற தேவன். ஆமென்.
இரக்கத்துக்கு முடிவேதான் இல்லை
அப்பா, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா. அன்பு தெய்வமே, நேச தெய்வமே, அன்பு தெய்வமே, நேச தெய்வமே, ஏசையா என் ஏசையா, ஏசையா என் ஏசையா, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா, உம்மை பாடாம.
உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா.
ஆமென். ஏழைகளின் பலனெல்லாம் நீதானையா, எளியவனுக்கு திடனெல்லாம் நீதானையா, சிறுமைப்பட்டவனின் நம்பிக்கையெல்லாம் நீதானையா, திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன் நீரே, உம்மை நம்புகிற யாவரையும் நீர் கைவிடவே மாட்டீர். திக்கற்ற ஆமென். அவர் நம்புகிற ஒருவரையும் கைவிடாத தேவன். ஒரு தாயை போல தேற்றுகின்ற தெய்வம் நீரே, ஒரு தகப்பனை போல சுமக்கின்ற தெய்வம் நீரே, ஒரு தாயை போல தேற்றுகின்ற தெய்வம் நீரே, ஒரு தகப்பனை போல சுமக்கின்ற தெய்வம் நீரே, தெய்வம் நீரே. ஆராதனை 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 உமக்கே ஐயா, ஐயா. உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம அன்பு தெய்வமே ஐயா, அன்பு தெய்வமே, நேச தெய்வமே, அன்பு தெய்வமே, நேச தெய்வமே, ஏசையா என் ஏசையா, ஏசையா என் ஏசையா, உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாது, உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா. எல்லாம் சபையா சேர்ந்து ஆமென்.
இருக்க முடியாதையா,
உம்மை துதிக்காம
இருக்க என்னால் முடியாதையா.
உம் அன்பிற்கு ஈடு இணை இல்லையப்பா, உம் இரக்கத்திற்கு முடிவேதான் இல்லையப்பா.
உம் அன்பிற்கு
ஆமென். ஓ அன்பான தேவன், ஆமென்.
இரக்கத்துக்கு முடிவேதான்
ஒரு தாயை போல தேற்றுகின்றவர், ஒரு தாயை போல தேற்றுகின்ற தெய்வம் நீரே, ஒரு தகப்பனை போல சுமக்கின்ற தெய்வம் நீரே.
ஒரு தாயை போல தெய்வம் நீரே, ஒரு தகப்பனை போல
ஆமென், ஆமென். சுமக்கின்ற தெய்வம் நீரே, தெய்வம் நீரே. ஆராதனை ஆமென், ஆமென், ஆமென். உமக்கே ஐயா ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை
உமக்கே ஐயா. உம்மை பாடாம என்னால் இருக்க முடியாதையா, உம்மை துதிக்காம என்னால் இருக்க, உம்மை பாடாம
என்னால் இருக்க முடியாது,
ஆமென், ஆமென். உம்மை துதிக்காம இருக்க என்னால் முடியாதையா. எல்லாரும் அப்படியே கண்களை மூடி, ஏசையா என் ஏசையா. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல முடியும்? அவர் அன்பாகவே இருக்கிறார். நாம் மறந்து போனாலும் அவர் நம்மளை மறக்கவே இல்லை. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நம்ம அவரை விட்டு போனாலும் அவர் நம்மளை விடாது. அவருடைய கரம் நம்மளை தாங்குகிறதாம். அவருடைய வலது கரம் நம்மளை தாங்கு, அவர் வலது கரம் நம்மளை அணைக்கிறது. ரீபா ரபா லரபா ஷந்து ரிபா லரபா. கர்த்தர் இந்த 8 மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை எந்த அளவுக்கு நேர்த்தியா நம்மளை நடத்தி வந்தார் தெரியுமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கொஞ்ச நேரம் வாய்களை திறந்து நன்றி மாத்திரம் செலுத்துங்க. தேவன் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துங்க. நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார், பலத்தினை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார். நம்ம ஓடும்படியாய், நம்ம உழைக்கும்படியாக கர்த்தர் நல்ல பலத்தை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவனுக்கு கொஞ்ச நேரம் நன்றிகளை செலுத்துங்க. வாய்களை திறந்து நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீ செய்த எல்லா அதிசயங்களுக்காக நன்றி. நீ நடத்தி வந்த அற்புதமான வாழ்க்கைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சகாயரே நீர் ஒருவரே. தேவையான நேரத்தில் கர்த்தர் தேவையானதை தந்து நமக்கு நல்ல ஆலோசனைகளை தந்து நம்மளை நடத்தி வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவனுக்கு நன்றி செலுத்துமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுங்க. கர்த்தர் நம்மளுடைய குடும்பத்தை பத்திரமாய் பாதுகாத்தார், பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. எந்த பலவீனமும் நோய்களும் இல்லாதபடி நம்மளை கர்த்தர் அனுதினமும் அவருடைய கரத்தை கொண்டு நம்மளை பாதுகாத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. எல்லா வாய்களை திறந்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஒரு தகப்பனாய் நம்ம கூடவே இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. மனுஷன் மறந்து போயிருக்கலாம், ஆண்டவர் நம்மளை மறவாத தேவன். கர்த்தர் நம்மளை நினைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மறவாத தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனை போல நம்ம சுமந்து இந்த 7-8 மாதமும் எப்படி சுமந்து கொண்டு வந்தார் தெரியுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கண்ணீர் விடும்போதெல்லாம், நம்ம அழும்போதெல்லாம், நம்ம சோதனை வரும்போதெல்லாம் நம்ம யாரை நோக்கி பார்த்திருக்கிறோம்? ஆண்டவர் நம்ம கூடவே இருந்திருக்கிறார், நமக்கு பக்கபலமாய் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நன்றி சொல்ல தான் வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு மகிமை செலுத்த தான் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாம் வாய்களை திறங்க, வாய்களை திறங்க, சும்மா இருக்க வேண்டாம். ஹல்லேலூயா. நன்றி நன்றி அறிகிற தேவன். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. தேவனே உமக்கு நன்றி, நன்றி. ஓ நன்றி, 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 நன்றி ராஜா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துணையாளரே உமக்கு ஆராதனை, ஆமென். துணையாளரே உமக்கு ஆராதனை, வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, வல்ல பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. எல்லாம் கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆமென்.
துதி ஆராதனை ஆராதனை,
ஓ ஆராதனை,
ஆராதனை ஆராதனை, துதி ஆராதனை
ஆமென், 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 ஆமென். ஆராதனை, ஆராதனை. ஜீவபலியே, ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை, ஜீவபலியே ஆமென். ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை, மேக ஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை, மேக ஸ்தம்பமே உமக்கு ஆராதனை. ஆமென். மேசியாவே உமக்கு ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை. ஆமென், ஆமென், ஆமென்.
ஆராதனை ஆராதனை,
ஹல்லேலூயா. ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. வாய்களை திறந்து ஆமென். ஆராதனை அவர் ஒருவருக்கே. ஆமென். ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை. ஆமென்.
ஆராதனை ஆராதனை,
ஆமென். துதி ஆராதனை, ஆராதனை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லா கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
சபையார் எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்படியே எல்லாம் கண்களை மூடு, பரலோகத்துக்கு நேராக நம்மளை உண்டாக்கினவரை நோக்கி, மனுபுத்திரனை கர்த்தர் பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உண்மையான நோக்கத்தோடு, அவர் ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு, அவர் ஒருவரே நம்மளை உண்டாக்கினவர் என்ற விசுவாசத்தோடு எல்லாம் கரங்களை உயர்த்தி சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எல்லாம் எல்லாம் கரங்களை உயர்த்தி பாடுங்க. ஆமென். ஒரே ஒரு நோக்கத்தோடு. ஆமென். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இருளில் இருந்த எங்களை ஒளிக்கு அழைத்த எங்கள் தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை வேறு பிரித்து எடுத்து உம்முடைய பரிசுத்த ஜாதியா பரிசுத்த ஜனமாய் எங்களை அழைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த ஆராதனை முழுவதும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஏறெடுத்த எல்லா துதி கன மகிமை எல்லா ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீதமுள்ள காரியங்களை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துமா.